கும்மி அடிச்சிருவான். இங்கு சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் சுரேஷ் கலைக்கூடம் மற்றும் மற்றும் நல்லம்மாள் நல்லம்மாள் ஸ்டுடியோ உரிமையாளர் அத்தனை உலகத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்ச்சிக்கு இணைப்பு பலமாக இருந்த மாலையீடு மாப்பிள்ளை ஹரி அவர்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நான் மட்டும் வரல கும்மி அடிக்க, எங்க பூஜை இருப்பா நீ வேற கருணாநிதி யாருன்னு நீ வேற ஊர் சண்டை எழுத்துட்டு போயிடா நல்லா இருப்ப. இன்னைக்கு பூசாரி வந்திருக்காரு, எங்க கோயில் பூசாரி சுவாமி. மருதமணி மையன், எங்க அண்ணன் மருதமணி மையன்.
ஏய் கப்ளிங் கோசா
இருப்பா, இவனே கப்பலையும் கண்டு போய் தான் இருக்கேன். இருப்பா எங்கிறா இரு பூசாரி தான்.
கப்ளிங் ஏய்
பூசாரி பூசாரி.
அஞ்சு அஞ்சு நிமிஷம் சிரிக்காம நிக்கிறியா? ஏன்டா கூலிப்பு போட்ட மாதிரி சிரிக்கிற? அந்த நாய் எப்படி பண்ணுச்சு நேத்து?
இது என்னடா சிரிப்பா வலுப்பாடா?
சத்தி சத்தியமா சொல்றேன், இது வந்து நான் இதை நான் பொய்யெல்லாம் சொல்லலை,
உண்மை என்ன நடந்துச்சா நேத்து அதை சொல்லு.
நான் கட்டுற சலங்க மேல சத்தியமா சொல்றேன், அவன் சிரிப்பே இப்படித்தேன். நேற்று அது என்ன ஊரு, நம்ம கச்சேரி பண்ண அண்ணன் அன்னவாசல் கச்சேரி போயிருந்தேன்.
அன்னவாசல் பக்கத்துல போனா
அங்கே வந்துட்டு அவன் இந்த ஊருக்காரர் ஒருத்தர், ஐயோ அந்த பையனுக்கு வலுப்பு வந்துருச்சு, கம்பி எடுத்து கொடுங்கண்டாரு. அது வலுப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, அவனுக்கு கச்சு அவனுக்கு சிரிப்பேதேன். கும்மி அடிச்சிருமா சாமி, நீங்கள் கும்மி அடிக்கணும், விபூதியை வைங்க, எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிச்சிருவான். போடு தன்னனா நீனு தன்னானே, போடு தன்னனா நீனு தன்னானே,
தன்னனா நின தன்னானே போடு தன்னனா நின தன்னானே
தன்னனா நீனு தன்னானே, போடு தன்னனா நீனு தன்னானே.
தன்னனா நின தன்னானே போடு தன்னனா நின தன்னானே.
காரு போறத பாருங்கள, காரு கதறி போறத பாருங்கள,
காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்களே.
கருக்குள் இருக்கு கருக்குள் இருக்கு மாரியம்மணி கண்ணாடி மின்னல பாருங்களே. ஆன போறத பாருங்களே, ஆனா அசஞ்சு போறத பாருங்களே. அழகில் இருக்கு மாரியம்மணி அழகு மின்னல பாருங்களே. குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே. குதிரையில் இருக்கு மாரியம்மணி குலவத்தை தந்த போடுங்களே.
சாமி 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 புள்ள விழுந்துருச்சு சாமி.
எங்கடா
சாமி எங்க விழுந்துருச்சு? நீங்க எங்க பாக்குறீங்க? எந்திரிம்மா
எந்திரிக்க சொல்லுப்பா.
எந்திரிம்மா. சாமி வந்திருக்கிறது யாரு?
முத பிடிச்சிருக்க யாரா?
ஆம்பளை சாமி.
கையை மாத்திரம் ஐயோ கேப்பல.
ம்
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கடா.
சே
ஆ ஒன்னும். ஏய்
சாமி.
வந்திருக்க யாருன்னு கேட்குற?
ஆமா சாமி.
நான் தான்டா பிள்ளையாரப்பா. என்னப்பா?
பிள்ளையாரப்பாவா?
ஆமாத்தா, கீழே இருக்கு, தார்பாய் போட்டு மூடி இருக்கேன்.
அவர் தும்பிக்கை இல்ல வருவாரு சாமி. சரி சாமி.
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்லை, பெருச்சாலியும் இல்லை, நான் தான் கடப்பார முனி.
பெருச்சாலியும் இல்ல.
ஏப்பா என் முனியை க்ளோஸ் பண்ண தெரிஞ்சப்பா.
ம்
நீ என்ன பூஜாரி யாராவே இருப்பா, நான் சொல்லும் போது பிடிப்பா. டேய் நான் வந்து கடப்பார முனி.
சாமி குறி சொல்ல வந்தியலா?
என்னப்பா அந்த பிள்ளைக்கு குறை? ஆ சரிதா.
சாமி பிள்ளை கல்யாணம் ஒரு ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. இன்னும் வயிற்றுல ஒரு புழு பூச்சி புள்ளை எதுவுமே இல்லை.
ஒரு இவாத்தா புருஷன் எங்கே இருக்கேன்?
அவர் ஊர்ல இருக்கார்.
எத்தனை வருஷத்துக்கு வரியா?
ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை.
ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மயிருண்டாரி புள்ள வரக்கம்.
அது பிறக்க மாட்டேங்குது.
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, புழுப்பூச்சி உண்டாயிரும்.
உண்மையிலே புள்ள வேணும் ஏதாவது ஒரு வரேன்னு சொல்லுங்க பிள்ளைக்கு.
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணு, புழுப்பூச்சி உண்டாயிரும்.
செய்யி. ம் ஒரு மணிக்கு
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளுங்கிட்டு போக்கிட்டு இங்கிட்டு போக்கிட்டு சென்டர்ல நிக்கணும்.
ம்
ஒரு மணிக்கு இவன் நின்றாம குரமாத்தத்துல புள்ள வந்துடும்.
சரி, ஒரு மணிக்கு லக்ஸி சோப் போட்டுக்க, விரிச்சு போட்டு வச்சு எத்தனை முழம் மல்லிகை
நைட்டு ஒரு மணிக்கு நல்லா லட்ச சாப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு என் சன்னதிக்கு வர சொல்லுடா. பார்த்தா ஈரு மூலம் தலை நிறைய மல்லிகை போச்சு சன்னதிக்கு வர சொல்லு.
வர சொல்லிடுறேன்.
என் சன்னதி திறந்து கிடக்கும்.
திறந்து கிடக்கும்.
என் கடப்பாறை முனி போட்டு அனுப்பியா
நீ இருப்பா. என்னது அதான் கிளம்புறேன்.
விபூதி எதே அப்படி சன்னதியில வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லு.
சந்தத்துல வந்து ரெண்டு நெய்வேலுக்கு வீட்டில் போய் ம் சாமி புள்ள சாமி புள்ளைக்கு குழந்தை நீங்க கிடக்க மாட்டீங்களா?
நிறைய புழுப்பூச்சி வந்துடும். புழுப்பூச்சி தானே கேட்டியே, அது உங்க புருஷன்ல கேட்கணும். நம்ம கொடுக்கறது நம்ம சிசிய பிள்ளை கொடுப்பாப்புல. வாத்தா
ஏய் நீ பே எங்க?
எங்க போனாலும் சன்னதிக்கு துண்ணூறு ரொட்டி தான் போடுறது.
சரி
நீ தான் ஒரு புள்ள வச்சிருக்கியா? ஆம்பளை பிள்ளை வேணுமா? சரி, அப்போ அன்னவாச பஸ் ஸ்டாண்டு போமா, அங்கே டிஃபன் கடை நல்லா இருந்துச்சு நேற்று. வாத்தா
சாமி
என்னப்பா
அண்ணனுக்கு
மாப்பிள்ளை கையை ரொம்ப உண்டாதீங்க,
அண்ணனுக்கு
ஏன்னா உங்களுக்கு கையில் வந்து மாக்கட்டு. ஆனால் இவன் கை வேலை பார்த்து இவன் ரேகா அழிஞ்சு போய் தர்றேன்.
சாமி அண்ணனுக்கு ஒரு நல்ல வண்டி வாங்கணும்.
என்னப்பா? ம் ஏ அவர் டி அவர் டிவிஎஸ்ல தானே விளையாடுறாப்புல.
போக வர சிரமமா இருக்கு. வாகனம். சரி ஒரு வண்டி வாங்கி கொடுங்க.
நான் சொல்கிற வண்டியை வாங்கப்போ.
ம்
புல்லட்டு வாங்கினேன்னா உன்னையால கையில நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்துட்டு வெட்டக்கு வெடக்குன்னு உதஞ்சிக்கிட்டு கிடப்ப.
கோவிந்தோ சாமி.
கருப்பசாமி வரணும் சொல்லு. கோவித்தோ எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
சரி. ஆ சரி
சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
சரி
அதனால நான் பத்த மகனை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பல ரிங்கு ரிங்குன்னு. நல்ல வண்டி பாப்பா.
சரி சாமி, பூசி விடுங்க சீக்கிரம். அது ஓட்ட முடியாது.
வேமா வாங்கத்தா.
ம் சாமி, நேர்த்தி கடன்ல இதுதான் சாமி ரொம்ப பெரிய நேர்த்தி கடன்.
என்னப்பா? என்னத்தா?
இருங்க, புள்ள விழுந்து வரட்டும்.
ஆ பார்த்துடா.
எந்திரிக்க சொல்லுங்க, அப்பதான் எந்திரிக்கும்.
எந்திரிடா. மண்ணு நேற்று தான் அடிச்சாங்க, சரிஞ்சிடாம எந்திரி. ம் இல்லை இல்லை, அது முறைப்படி போய் ஆலயத்தை தொட்டு கும்பிட்டு.
ஏய் ஐயோ சாமி, போலாமா குதிரை சவாரி. ஏய் ஏய் சாமி, சாமி ஒரு பெரிய நேர்த்தி கடன் சாமி.
என்னப்பா? என்னத்தா?
அக்காவுக்கு ஒரு வீடு கட்டணும் சாமி.
ஆ ஒரு வீடு தானா?
ம் ம் ரெண்டு மாடி மேலே மாடி வச்சு பெரிய மாடி.
சரித்தா. நீ ஏத்தா சித்தால மாதிரி இங்கே வர?
அங்கேயே நில்லுமா.
வீடு கட்டணும்.
ம் சரி, உறுதி கேட்கணும்.
இதுக்கு நானாக சொல்ல முடியாது. என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும். கேட்கும் போது நீங்கள் இடையில பேசக்கூடாது.
சரி சாமி,
பேசுனீங்கன்னா அவ்வளோதான், தெருவில் தான் தெரியணும்.
பேசக்கூடாது, உனக்கு ஏற்கனவே பேச தெரியாது.
டேய் ஆ நல்ல நிமிந்தாள் வாத்தா.
சரி, எங்க போய் பிடிக்கிறவாரு. வாமா.
வேமா வாங்கடா சாமி, அஞ்சு நிமிஷம் தான். ஏன் பயப்படுறீங்க? அப்புறம் எப்படி இப்போ இப்படியே பயப்பட்டீங்கன்னா எப்படி அப்புறம் வரும்போது நீங்கள் பயப்படாமல் இருப்பீங்க?
ம் சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம். சரி சரி, பயப்படாம நில்லுமா.
டேய்
டேய் எங்க பிடிக்கிறவர்? இங்க விருமா சாமியை விட அப்பதான் சீக்கிரம் சொல்லும்.
அவளே பிள்ளர் தொண்டை பிளான் போடுறா.
சரி சாமி.
டேய் ஏப்பா டேய்
டேய் என்ன
என்னத்தா பாக்குற? இருத்தாவே நீ வானம் தோண்ட வீடு தச்சேன்னு சொன்ன வந்துருவேன்.
எங்க டேய் ஏய் சொல்ற டேய் சொல்லு சொல்லு பிள்ளைக்கு.
டேய் ஏப்பா ஏப்பா
ம் உன் பிள்ளைப்பா. சாமி நீங்க வாட்டுக்கு எதையாவது மாத்தி விடாதீங்க. உன் புள்ள
ஆத்தா ஊ சொல்லக்கூடாது.
உன் புள்ள.
நாளைக்கு வாங்க.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா சாமி?
ஓம் பிள்ளைடா, ஓம் பிள்ளை வீடு கட்ட நினைக்கிறா.
உன்னுடைய பிள்ளை குழந்தை
ரெண்டு மாடி வீடு.
ரெண்டு மாடி வீடு.
நீ தான் போய் உன் பிள்ளைக்கு கண்கலங்காம நின்று.
இரு பொறுமை
ஆத்தா செப்டி டேங்க் கவனம் வச்சுக்க. வீடு வீடு ஆத்தா உன் பிள்ளைக்கு கண்கலங்காம நின்று வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும். ரெண்டு மாடி வீடா. ஆத்தா உத்தரவு கொடுக்க போறேன்னா இடம் வந்து யார் இடம்?
கொடுத்தாட்டார் சாமி. இடம் இன்னும் வாங்கல.
அடி புறம்போக்கு முண்டையிலா இடம் வாங்காம வீடு கட்ட கேட்க வந்திருக்கீங்களா? தென்னத்தாது.
சரி சொல்லி விடுங்க அதையும் சேர்த்து.
ஏப்பா நான் கூட உன்னை சொந்த இடம்னு நினைச்சு பகல் அனுப்பலாம்னு நினைச்சேன்.
ம்
நீ புறம்போக்கு இடத்துல வானம் தோண்ட போற.
பகல்ல போனா மட்டும் என்ன பண்ண போற?
போறது வர்றது பெருசு கிடையாது.
ம்
ஆளு பேருக்கு தெரியாம மாட்டிக்கிறாம ஓடியாந்துரு.
சரி சாமி,
மாட்டிக்கிட்டேன்னா சுருக்கு போட்டு இழுத்துருவாளுங்க.
சரி சொல்லி விடுங்க.
ஆமா உத்தரவு கொடுத்துட்டாப்பா.
ஆடுறா.
ஏ ஏ போதும் போதும். ஏய் ஏம்மா கூட்டிட்டு போமா
என்னடி நோத்தா அப்படி சாமி குளிக்காத முண்டையில உங்களுக்கெல்லாம்.
சாமி. அக்கா
போப்பா, நீ போய் அந்த சாமி அமுக்கு, நீ தான் கரெக்டான ஆளு. போ போதும்.
போயிரு உள்ள.
நீ சாமி வராத ஒரு மயிர் வராது எனக்கெல்லாம்.
ஏன் சாமி?
எனக்கு எப்படி சாமி வரும்?
ஏன்
கடப்பாறை முனியை மலிக்கப்பட்டாளுங்க.
அக்காவுக்கு சாமி வந்துருச்சு சாமி.
எனக்கு சாமியே வராது.
ஏன்?
மூணு நாளாக குளிக்கலையில.
ஏய் அப்புறம் எதுக்கு வரலன்னு சாமி அடிக்க தெரிஞ்ச போய் ஃப்ராடு.
இப் இப்படி ஆடுனாத்தே ஊரா முண்டாட்டியை கட்டி பிடிக்க முடியும்.
அப்படியா? சரி பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ஆமாம், அப்படி என்னது இருந்தாலும்.
என்னதான்?